நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு.
டாக்டர் ராமதாஸ் ஜெயலலிதாவை ஊரறிந்த விபச்சாரினர் அப்படி சொல்லிவிட்டு அதன் பிறகு போயஸ் தோட்டத்திலே போய் காத்திருந்தார். சசிகலா கதவை திறந்து விட்டு உள்ள சந்திக்கிற வரைக்கும் காத்திருந்தார். காத்திருந்து சந்தித்தார் இதே ராமதாஸ். அதன் பிறகு அன்பு சகோதரியினர். அதே போலத்தான் கலைஞரை அவர் கொஞ்ச நெஞ்ச திட்டல, கலைஞருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தி திட்டினார் ராமதாஸ். அதன் பிறகு கோபாலபுரத்தில் போய் காத்துக்கிட்டு இருந்தார், அறிவாலயத்தில் காத்து கொண்டிருந்தார். தமிழின காவலர் என்றார், பட்டம் கொடுத்தார். ஏன்? கலைஞர் அவரை புரிந்து கொண்டார், அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்று. அதே போலத்தான் something is expecting from Stalin. Stalin அவர்களிடம் இருந்து எதையோ எதிர்பார்க்கிறார். ஆமா, சம்திங் பளபளப்பான புதிதாக அப்பத்தான் இறங்கிய ஏடிஎம்ல இருந்து எடுத்த அந்த பளபளப்பான பச்சை தாள்களுக்கா என்பது தெரியாது. வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த பேசி இருக்கிற இடம் பார்த்தீங்களா, அது எந்த இடம் என்று சொல்லி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் பேசி இருக்கிற இடம் சரஸ்வதி கல்லூரி விழா, அதாவது ஒரு மாணவர்களுடைய விழாவில் போய் பேசியிருக்கார். உன்னைய வந்து நான் பார்க்கணுமா, ஏன் நாடு ஏன் மக்கள், நான் வச்சா இங்கே சட்டம், நான் உன்னை எதுக்கு வந்து 10.5க்காக உன் வீட்டில் உன் ஆஃபீஸில் வந்து நான் காத்து கிடக்கணுமான்னு பேசியிருக்காரே ராமதாஸ். உங்களுடைய டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே, மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்களே, உங்கள் நாடுனா உங்கள் மண்ணு தான். வேணா டோல்கேட் போட்டு என்ன உங்களுக்கு ஒரு டோல்கேட் போட்டு வன்னியர்களுக்கு ஜாதியை சொல்வதற்காக நான் வருத்தப்படுகிறேன், சகோதரர்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். வன்னியர்களுக்கு ஃப்ரீ, அந்நியர்களுக்கு வரி அப்படின்னு சொல்லி டோல்கேட்டில் வரி வசூல் பண்ண முடியுமா உங்களால்? ஒரு ஊராட்சி மன்றத்தில் அப்படி பண்ண முடியுமா? ஒரு ஊராட்சி மன்றத்துக்குள்ள? அல்லது அந்நியர்களுக்கு தலைவரின்னு போட்டு வன்னியர்களுக்கு வரி இல்லா உலகம், அந்நியர்களுக்கு தலைவரி, அவுரங்கசீப் போட்டது மாதிரி ஜசியா வரி, தலைவரி என்றெல்லாம் போட்டு வசூல் பண்ண முடியுமா?
ஜனநாயக நாட்டில் இருந்துகிட்டு இருக்கான். அப்படியானால் இதையும் மீறி ராமதாஸ் அவர்கள் இப்படியெல்லாம் அறைகூவல் விடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அதுல அந்த பேச்சில் ஆரம்பத்தில் அவர் வந்து ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, ஆர் வெங்கட்ராமனை இழுக்கிறார். முன்னாள் மறைந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமனை இழுத்து, ஆர் வெங்கட்ராமனை ராமதாஸ், தீரன் இவர்களெல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க. அவர் அப்ப ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது கவர்னர் மாளிகைக்கு வந்திருக்கார் விருந்தினராக. அப்பொழுது போய் சந்தித்திருக்கிறார்கள். அப்பொழுது வெங்கட்ராமன், இந்த ராமதாஸோட அந்த பேச்சில் பாருங்க, யார் அந்த சரியா கவனிக்கல யூடியூபர்கள். வெங்கட்ராமன் அவர்கள் முன்னாள் மறைந்த மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள், எங்க ஜாதிக்காரங்கள்லாம் யூபியில் சமையல் தொழில் செய்கிறாங்க, குதிரை வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் கேரளாவிலே இருந்து இருக்கின்ற அந்த ஈழவர்கள் என்ற தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் டெல்லி முழுவதும் உயர் பதவிகளில் அவர்கள்தான் இருக்கிறார்கள். டெல்லி முழுவதும் உயர் பதவிகளில் அவர்கள்தான் இருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னாராம். உடனே ராமதாஸுக்கு அது பிடிக்கவில்லை. தீரனை பார்த்து, என்ன இவர் இருந்தாலும் இப்படி பேசுறார் அப்படின்னு சொல்லி, வாங்க தீரன் போயிடலாம்னு சொல்லி கண்ணை காட்டி உடனடியாக எழுந்து வந்து விட்டதாக ராமதாஸ் சொல்லுகிறார். அதன் பிறகுதான் இங்கே வர்றார். அதன் பிறகு அதையெல்லாம் சொல்லிட்டு தனக்கு தான் ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு ஆதரவானவன் என்ற ஒரு தோரணையை உருவாக்கிட்டு அதன் பிறகு வர்றார். நான் வந்து உனக்கிட்ட மண்டிடுறதா, நீ யாரு, என் மக்கள் என் தேசம் அப்படின்லாம் சொல்லி ஸ்டாலினை குத்தி காட்டி, ஸ்டாலினுடைய ஒரு சிறுபான்மை, அந்த ஒரு சிறிய சமூகம், அதை குத்தி காட்டுவது போல் பேசியிருக்கிறார். அவர் பேசிய இடம் கல்லூரி. என்ன ஆகும் தெரியுமா? தாங்காது தாங்காதுன்னா மாணவர்களே போராட்டத்திற்கு தயாராகுங்கள் என்று மாணவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறார். மாணவர்களுக்கு செய்தி சொல்றது இவர் சொன்ன உடனே எல்லாம் இங்கே வந்து போராடுறதுக்கு அங்கே ஒன்றும் அவங்க யாரும் தயார், எல்லாம் கல்வி கட்டணம் செலுத்தி தான் அந்த கல்லூரிகளில் படிக்கிறார்கள். இலவச கல்வியெல்லாம் கிடையாது. ஐயா சொல்றதுக்காக உடனே வந்து பஸ்ஸை எரிக்கிறது, மரத்தை எரிப்பது, இது போன்ற விஷயங்களிலே ஈடுபடுவதற்கு அவர்கள் ஒன்றும் பைத்தியக்காரர்கள் இல்லை. இருந்தாலும் ஸ்டாலினை மிரட்டுகிறார், நான் கல்லூரி மாணவர்களை தூண்டிவிடுவேன். சரஸ்வதி கல்லூரியிலே இருந்து அல்லது தன்னுடைய சொந்தக்காரர்கள் நடத்துகிற கல்லூரியிலே இருந்து சில நூறு மாணவர்கள் வந்து பஸ்ஸுகளை மறித்து வன்முறையை தூண்டிவிட்டால் இது என்ன ஏதுன்னு தெரியாம தமிழகம் முழுவதும் மாணவர்கள் கொந்தளிப்பார்கள். தமிழகம் முழுவதும் மாணவர்கள் வீதிக்கு வருவார்கள், ரோட்டிற்கு வருவார்கள். வர வேண்டும் என்பது ராமதாசுடைய விருப்பம். வர வைக்க முடியும், நான் வர வைப்பேன் என்ற எச்சரிக்கையை ஸ்டாலின் கொடுக்கிறார். அப்ப கல்லூரிகளில் நான் வன்முறையை தூண்டிவிடுவேன், மாணவர்களை வீதிக்கு அழைப்பேன், வன்முறை வெறியாட்டத்திற்கு அவர்களை தயார்படுத்துவேன்கிறத ராமதாசுடைய அந்த பேச்சினுடைய சாராம்சம். அப்படின்னா என்ன? ஸ்டாலின் அவர்களே எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள்.
நான் நினைத்தால் மாணவர்களை தூண்டி விடுவேன். நான் பேசியிருக்கிற இடம் சரஸ்வதி கல்லூரி. இந்த கல்லூரியில தான் அப்படி பேசுறார், மாணவர்கள் மத்தியில் அப்படி பேசுகிறார். ஆனால் மாணவர்களுடைய கூட்டத்தை காட்டலை, மாணவர்களுடைய ரியாக்ஷனை காட்டலை. கட்சிக்காரர்கள் கைதட்டுகிறார்கள். அங்கே இவங்க அவங்க செட்டப்பாக தானே போவாங்க. ஒரு 60 70 பேர், 100 பேர், 200 பேர் அவங்க போவாங்க. செட்டப்பாக போய் அவர் பேசும்போதெல்லாம் கரகோஷம் விண்ணை பிளக்கிறது. ஆனால் மாணவர்களை காட்டவில்லை. ஆனால் பேக்ரவுண்டில் சரஸ்வதி கல்லூரி என்ற அந்த பேனர் இருக்கிறது. ஆகவே ராமதாசுடைய எண்ணம் என்ன என்றால் தெளிவாக தெரிகிறது. ஸ்டாலினை மிரட்டுகிறார், நான் வன்முறையை தூண்டுவேன். அந்த தாம்பரத்துக்கு அருகிலே இருக்கின்ற பெருங்களத்தூரிலே ரயில்கள் மேல் கல்வேசி எறிந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு 2 நாள் முன்பாக அந்த மிகப்பெரிய போராட்டம், ஆள்களை எல்லாம் கொண்டுகிட்டு வந்து ரெண்டல் பண்ணி வாடகைக்கு ஆட்களை கொண்டு வந்து அந்த புகை வண்டி மேல், தொடர் வண்டி மேல் கற்களை எறிந்து அட்டகாசம் பண்ணி கடைகளை அடித்து நொறுக்கி இதைப்படியெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. உடனே எடப்பாடியார், மானமிகு எடப்பாடியார் உடனடியாக ராமதாஸ் அவர்களுக்கு அந்த 10.5% இடஒதுக்கீடு. ஆகவே ராமதாஸ் இந்த அறைகூவல் விடுக்கிறார் என்றால் மிரட்டி பார்க்கிறார் கலைஞர் மகனை, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய மகனை மிரட்டி பார்க்கிறாரா? எனக்கு கப்பம் கட்டுங்கள், எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள், நான் கேட்பதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், இல்லாவிட்டால் மாணவர்கள் போராட்டத்தை தூண்டி விடுவேன் என்று, வன்முறையை தூண்டி விடுவேன் என்று மறைமுகமாக எச்சரிக்கை செய்யும் விதமாக ராமதாஸ் இப்படி பேசியிருக்கிறார். ராமதாஸ் இதற்கு முன்பு எவ்வளவோ நச்சு கருத்துக்களை விதைத்திருக்கிறார், நச்சு பேச்சுகளை பேசியிருக்கிறார். ரொம்ப நாளா பேசல, தொண்டையில விஷம் கட்டிக்கிட்டு இருக்கு, அதனால எங்கேயாவது கக்கி வைக்கணும்னு சொல்லி இப்பொழுது ஸ்டாலின் மேல் கக்கி இருக்கிறார். இவர் பேசாத பேச்சல்ல, அடிக்காத பல்ட்டி அல்ல. ஜெயலலிதாவை ஊரறிந்த விபச்சாரி என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு போயஸ் தோட்டத்திலே போய் காத்து கிடந்து அந்த அம்மாவுக்கிட்ட பெட்டிகளை வாங்கி கொண்டு பிளஸ் சீட்டையும் வாங்கி கொண்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள். அன்றைக்கு எப்பொழுது சசிகலா கதவை திறந்து விடுவார் என்று காத்து கொண்டிருந்தவர் ராமதாஸ். அதன் பிறகு கலைஞருடைய பிறப்பை கொச்சையாக பேசி இதே அந்த தருமபுரிக்கு அருகிலே இருக்கிற ஒரு பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் இவர் பேசிய பேச்சை நானே கேட்டேன். அந்த இதில் அவ்வளவு கேவலமாக கலைஞருடைய பிறவியை, கலைஞருடைய குடும்பத்தை அவர் அவ்வளவு கேவலமாக பேசிவிட்டு அதன் பிறகு தமிழின காவலர் என்று அங்கே போய் பெட்டி வாங்கி அங்கே அக்ரிமெண்ட் போட்டு அங்கே தேர்தலில் உடன்பாடு கண்டார். ஆகவே அவருக்கு இது புதிதல்ல, அவர் போகாதவல்ல, அடிக்காத பல்டி அல்ல. இதெல்லாம் திருப்பி திருப்பி எத்தனை தடவை சொல்றது. இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர் பேசிய இடம் கல்லூரி விழா, மாணவர்களை தூண்டி விடுவேன் என்று மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஒன்று எச்சரிக்கையா அல்லது ஸ்டாலினிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கிறாரா என்பதை நமக்கு தெரியாது. ஸ்டாலினுக்கு தெரியும். இந்நேரம் தூது விட்டிருப்பார், சமாதானம் செய்வார் அல்லது எங்களுக்கு இந்த மாதிரி டிமாண்ட் இருக்கு அதெல்லாம் வைப்பார். இது ராமதாஸ் அவர்களுக்கு புதிதல்ல. ஆகவே ராமதாஸ் அவர்களுக்கு இது புதிதல்ல. மீண்டும் மீண்டும் இப்படி பேசி ஏதாவது ஒரு சாதகத்தை தமிழக அரசிடமிருந்து, ஸ்டாலின் அவர்களிடமிருந்து எதையோ கறக்க பார்க்கிறார், எதிர்பார்க்கிறார் ராமதாஸ் அவர்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் திரு ஸ்டாலின் அவர்கள். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.